எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நல்ல செயல், ஒரு நல்ல நல்ல செயல்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நிகழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இடைவெளி இல்லாமல் இந்த பயணத்தையும் இந்த செயலையும் செய்கிறோம். இதை சிலரால் உணர்ந்துட முடியும், சிலரால் புரிஞ்சுக்க முடியும், சிலரால் இதை பயன்படுத்திக்க முடியும், பலரால் புரியவும் முடியாது, பலரால் பயன்படுத்தவும் முடியாது. அது அப்படி ஒரு சூழல்கள் அவங்களுடைய கால கணக்குப்படி நடக்கும். அதனால் இதில் ஒரு தனி மனிதன் தன்னை உணர்றதுக்கான தனக்கான ஒரு வாய்ப்பாக, தனக்கான ஒரு செயலாக ஒவ்வொரு செயலையும் ஒரு மனிதன் பயன்படுத்திக்கிட்டானா அவனுக்கு நன்மையும் மேன்மை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிக்கலாம். இந்த சத்சங்கங்கள்லாம் அப்படித்தான் நம்ம சத்சங்கள் எல்லாம் நடக்கப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் நடந்த சத்சங்கங்களில் நிறைய பேருடைய கருத்துக்களை, நிறைய பேருடைய செயலாக்கத்தில் கேட்கும்போது அவங்களுக்கு முழு செயலும் தியானம் பண்ணுவதற்கு, தியானத்தில் பெரிய இடத்துக்கு வர்றதுக்கான எல்லா செயல்லையும் ஆர்வமும் அந்த வெறியும் அந்த உணர்வுகளும் இருக்குது. அவங்களுடைய உடலும் அவங்களுடைய முப்பரப்புடைய கர்ம வினையும் சில இடர்பாடுகளும் சில குறைகளும் சில சங்கட்டங்களும் இருக்குது. அதனால் அவங்க கொஞ்சம் ஸ்லோவாக தான் முன்னேறி வர வேண்டிய சில சூழல்களும் சில செயல்களும் இருக்குது. அது ஸ்லோவாக வர்றோம், ஸ்லோவாக தான் முன்னேறணும் அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மனிதன் தெளிவாக முன்னேறணும், தெளிவாக ஒரு நிலை அடையணும், தெளிவாக ஒரு செயலை உருவாக்கணும். அந்த தெளிவாக ஒரு செயல் கிடைச்சிருச்சு, தெளிவாக ஒரு விஷயத்துக்குள்ளே ஒருத்தன் போயிட்டான்னா அதுவே பெரிய பாக்கியம்னு சொல்லுவாங்க, பெரிய சரித்திரம்னு சொல்லுவாங்க, அதுவே மிக முக்கியமான செயல்னு கூட சொல்லுவாங்க. அதுதான் நம்ம பார்த்துக்கணும். இவ்வளோ ட்ராவலில் நான் பார்த்ததுல, நான் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய செயலில் இன்னும் இந்த பிரபஞ்சம், இந்த வெட்டவெளி, இந்த செயல் அப்படிங்கிறதுல அது எத்தனையோ அதிசயங்களை காட்டி கொடுத்தாலும் நமக்கு ஒரு பயமும், இன்னமும் நம்ம இன்னும் கிளாரிட்டியாக, இன்னும் தெளிவாக, இன்னும் டீட்டெயிலாக, இன்னும் பர்ஃபெக்டாக இந்த தியானத்தை கொண்டு சேர்க்கறது, இந்த தியானத்தை பற்றி பேசுறது, இந்த தியானத்துக்குள்ளே இருக்கிற செயல், அடிப்படையாக இங்கே இருக்கிற பொருள், இங்கே இருக்கிற இடம், இங்கே இருக்கிற பொருள், இன்னும் செயல்களை இன்னும் தீவிரமாக இயங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். என்னை பொறுத்தளவுக்கு 10% கூட நான் வேலை செய்யலை அப்படின்னு ரொம்ப வருத்தமாக சொல்கிறேன். இது பத்தாதுன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இரவு பகல் பாராமல் இயங்கணும்னு நினைக்கிறேன். இரவு பகல் பாராமல் பல்வேறுபட்ட ஊர்களுக்கு, பல்வேறுபட்ட நகரங்களுக்கு, பல்வேறுபட்ட நாடுகளுக்கு பயணிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு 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 இடத்த நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துக்குள்ள வந்தோம், அந்த இடத்துல ஒரு ஜீவ சமாதி, அந்த இடத்துக்குள்ள வந்தோம், இரவுல உட்காந்தோம், அந்த இடம் சாத்தப்பட்டு விட்டுருச்சு, அந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ இந்த இடத்துக்கு வர்றதுக்கான எந்த வாய்ப்புகளோ பிளானோ இல்லை. இந்த இடத்த கிராஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்த ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த இடத்துக்கு போவோமேன்னு வந்தோம். இப்போ அந்த இடத்துல நம்ம உட்கார்ந்தோன்னே அங்கே சொல்லப்படுற விஷயமும் அங்கே உணர்த்தப்படுற விஷயமும் உள்ளே இருக்கிற சமாதியை பற்றி உணர்த்தப்படலை. நீங்கள் இந்த இடத்துக்குள்ளே வந்து தவம் ஏற்றும் போது, ஒரு செயலாக்கம் செய்யும் போது இங்கே நிறைய மனிதர்கள் வர்றாங்க. இந்த மனித சமூகத்தில் இங்கே ஒரு சின்னதாக ஒரு சேஞ்சஸ் நடக்கும், ஒரு செயல் மாறும், இந்த செயலாக்கம் இங்கேருந்து மாறப்படும். இந்த உட்கார்ந்து இந்த தவம் ஏற்றது மக்களோட செயலுக்கு, மக்களோட பயன்பாட்டுக்கு வேற மாதிரி ஒரு மாறுதலாக ஒரு செயல் கிடைக்குங்கிறாங்க. இது நமக்கு கிடைச்சிருக்க தவத்துக்கு கிடைச்சிருக்க வெற்றி, இது தவத்துக்குள்ள இருக்கிற விஷயம், இது நம்ம கையில கிடையாது. நமக்கு தவத்தை கொடுத்த நமக்கு தந்தையாக இருக்கிற ஆதிசிவன் காலடியில சமர்ப்பணம், அந்த ஆதி சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த வாழை தாய்க்கு சமர்ப்பணம். இப்ப அதே மாதிரி உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லையும் பயணிக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் வேகமா கொடுக்கணும். ஏன்னா மக்கள் அழிவோட விளிம்புல நிக்கிறாங்க. எப்ப வேணாலும் ஒரு மனிதன் இறந்து போகலான் இருக்கு. முன்னாடியெல்லாம் குண்டு போட்டு அழிச்ச காலம், துப்பாக்கியில சுட்ட காலங்கள்லாம் இப்பயும் இருக்கு. போர் நடந்துட்டு இருக்க பார்த்துட்டீங்க. ஆனா இப்ப எல்லாம் சோறு போட்டே ஒரு மனுஷனை கொன்னுடலாங்க. சோத்துல கூட விஷம் வந்துருச்சு. தண்ணி குடிச்சா ஒருத்தர் செத்து போயிடலாம், தண்ணி கூட விஷமா மாறிக்கிட்டு இருக்கு. அதனால ஒரு காலகட்டத்துல எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் கிராமங்கள்ல பொதுவா எல்லா இடங்கள்லையும் பெரிய அண்டா அண்டாவா சோறு தின்னுவன், குண்டா குண்டா சோறு தின்னவன்லாம் இருப்பான். எனக்கெல்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேல ஒருத்தன் சாப்பாடுனா அவன் வந்து இறக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பிரியாணி தின்னு பரோட்டா தின்னு செத்தவன்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய படிச்சிருப்பீங்க. அப்ப என்ன பொசிஷன்ல இங்க உலகம் இயங்குதுன்னு பாருங்க. அப்ப எல்லா ரூபத்திலையும் யமன் துரத்திக்கிட்டே இருக்கிறான் அந்த உலகத்தை. இந்த உலகத்துக்கு ஒருத்தன் ஞானம் அடையிறானோ அடையலையோ, அவன் ஏதோ ஒரு வடிவத்துல மாற்றம் அடையணுங்கிறதுக்காக தான் அந்த தவத்தை எடுத்துக்கிட்டு போறதும், அவங்களோட ஒரு கலந்துரையாடலும் இந்த செயலையும் நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம். எனக்கு தெரியும் ரொம்ப ரேருங்க. ரொம்ப தியானத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல தியான உச்சத்துல இருந்தா இந்த மாதிரி கலந்துரையாடலை நிகழ்த்துறது, இந்த மாதிரி கலந்துரையாடலை பண்றது, இந்த மாதிரி மக்களோட ஒரு உரை நிகழ்த்துறது, இந்த மாதிரி சத்சங்கம் நிகழ்த்துறதெல்லாம் ரொம்ப சாத்தியம் இல்லாத வேலை. சில பிரபஞ்சத்தோட ரகசியத்தை, இறை ரகசியத்தெல்லாம் பிரபஞ்சம் ஒரு காலமும் வெளிப்படுத்த விடவே விடாது. அந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்குன்னா, அந்த வாய்ப்பை இந்த பிறப்புல கிடைச்சிருக்குன்னா, இந்த காலத்துல கிடைச்சிருக்குன்னா, அதை எப்படியாவது மக்களுக்கு கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒருத்தருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒருத்தருக்கு பயணம் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா, அந்த பயணத்தையும் அந்த பேச்சையும் மக்களுக்காகவே பயன்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் ஏதோ ஒரு வடிவத்துல செய்யணும். அவர்கள் திருடர்களா இருக்கட்டும், கொலைகாரர்களா இருக்கட்டும், கொள்ளைக்காரர்களா இருக்கட்டும், நல்லவர்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், ஆனா ஏதோ ஒரு வடிவத்துல அவர்கள் மாற்றம் அடைந்து செய்த குற்றத்திலிருந்து வெளியில வந்து திருப்பியும் ஒரு மறுவாழ்வு பெறத்துக்கான ஒரு வாய்ப்பு இந்த தவமா இருக்கும்.
நம்மளோட பயணமாக இருக்கும், நம்மளோட சத்சங்கமாக இருக்கும், நம்மளோட கலந்துரையாடலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அதுக்காக தான் கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் உழைக்கிறோம். நேற்றெல்லாம் அந்த சத்சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸாக ஒரு 3 hours நம்மளே நான் ஸ்டாப்பாக வந்து பேசியிருப்போம். அவங்கள ஒட்டுமொத்தமான அவங்க தூங்கிடக்கூடாது, அவங்க சோர்ந்துடக்கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த பௌர்ணமியில், முழு பௌர்ணமியில் கண்ணு முழிச்சு பழக்கம் இல்லை. அவங்களால ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தாக்கு பிடிக்க முடியுது, திருப்பி தூக்கம் அவங்கள இழுத்துக்கிட்டு போயிடுது. ஆனால் எந்த வடிவத்திலேயாவது அவங்க தூங்கிடக்கூடாது, ஒரு செயலாக்கத்துக்குள்ளே இருக்கணும். அந்த நாளையும் பயன்படுத்தணும், நம்மளையும் பயன்படுத்தணும், ஒரு செயலையும் பயன்படுத்தணும். ஆனால் அதே நேரத்தில் தியானத்தை பற்றியும் பேசணும்னு ஒரு மிக சரியான கலந்துரையாடலை கொண்டு வந்துடுறேன். தூங்க போகிறவங்களோடையும் திருப்பி நான் உட்காந்து ஒரு உரையாடலை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறேன். இதுதான் அந்த பிரபஞ்சம். நம்ம தூங்குறோம், ஓடுறோம், படுக்கிறோம், என்னன்னே தெரியாமல் வாழ்கிறோம். ஆனால் அந்த பிரபஞ்சம் கொடுக்க வேண்டியதை, செய்ய வேண்டியதை அதை மிக சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி சத்சங்கத்தில் நீங்கள் என்ன மனநிலையில் வந்தாலும் எப்படி வந்தாலும் நான் உங்களை இழுத்து வச்சு உங்களோட ஒரு உரையை நிகழ்த்தி கொண்டே இருப்பேன். அதே மாதிரி தான் அந்த உலகம் எப்படி வேணாலும் எங்கனாலும் நான் ஒரு ஏக்கத்துக்குள்ள ஒரு செயலுக்குள்ளே இருப்பேன். அதுக்குள்ளே திருப்பியும் சொல்கிறதான், குடும்பம் ரீதியாக, மனைவிகள், குழந்தைகள், சொந்தங்கள், பந்தங்கள், எல்லா ரீதியிலையும் நமக்கு நெருக்கடிகளும் நமக்கு எல்லா செயல்களும் இருக்கு. இந்த பிரபஞ்சம் பிறருக்காக ஒரு பணி செய்யறதுக்காக தான் நம்மளை ஒரு பணியாற்ற செய்யுது. அதனால அதை ஆத்மார்த்தமா ஏதோ ஒரு விதத்துல செய்யணும்னு நினைக்கிறோம், அதை கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அதை பயணிக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் இந்த வேலைகளும் இந்த செயல்களும் இவ்வளவு தீவிரமாக செய்யப்படுது, இவ்வளவு தீவிரமாக போகுது. இதுல அயர்வு இல்லாம உழைக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது பிரபஞ்சத்தோட செயல், பிரபஞ்சத்தோட மையமாக இருக்கிற ஒரு மூலப்பொருளாக இருக்கக்கூடிய ஒரு செயல் அது. ஒரு மனிதன் ஒரு பயணத்தை தான் ஒரு முக்கியமான பொக்கிஷம்னு நினைப்பான். ஒவ்வொரு யோகிக்கும் அவனுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத செயல் எதுன்னா அவனுடைய டிராவல்னு சொல்லுவான். அவன் நடந்து போற ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய செயலாக்கம் இருக்கும். நீங்க படைப்போட தத்துவம் எப்படி நிகழப்பட்டதுன்னா, ஒரு காலகட்டத்துல நிறைய துறவிகள் வந்து நம்ம பாரத நாட்டுல இருந்திருக்கிறாங்க. நிறைய துறவிகளை அந்த பாரத நாட்டுல அந்த செயல்ல இருக்கும்போது அவர்கள் அப்பொழுது பிரயாணம் எப்படி பண்ணுவாங்கன்னா நடைப்பயணமாக பிரயாணம் பண்ணுவாங்க. அந்த துறவிகள்லாம் மிகப்பெரிய ஒரு சக்தியில இருந்திருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு ஊருக்களுக்காக வெவ்வேறு வடிவத்தில் இருக்கிற துறவிகள் வந்து பயணம் பண்ணுவாங்க. கூட்டமா பயணம் பண்ண மாட்டாங்க. ஒரே ஒரு துறவி வந்து தனியாக அவர் பாட்டில் நடந்துகிட்டு இருப்பாரு. ஒரு வேட்டி ஒரு சட்டை வச்சிருப்பாரு, ஒரு கமண்டலம் வச்சிருக்கலாம், ஒரு தண்டம் வச்சிருக்கலாம். அது ரேரா வச்சிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு அழுக்கு மூட்டை, ஒரு சின்னதா ஒரு 2 இதை ஒரு துணியை கட்டி ஒரு கட்டி தொங்க விட்டுருப்பாரு. இவ்வளவுதான் விஷயம் இருக்கும். அவங்க அப்படியே பயணம் பண்ண ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு ஒரு மாற்றத்தை அந்த துறவி வந்து செஞ்சுக்கிட்டு போவாராம்.
தண்ணியே இல்லாத ஊராக இருக்கும், வறுமையில் இருக்கிற ஊராக இருக்கும், நிறைய மத ரீதியாக ஜாதி ரீதியாக பிரச்சனை இருக்க ஊராக இருக்கும். சில மரத்தடியில் போய் படுப்பாராம், சில வீட்டோட வாசலில் போய் படுப்பாராம். இப்படி ஒவ்வொரு ஊராக பல ஆயிரம், 50,000 மைல்கள், 30,000 மைல்கள், 40,000 மைல்கள் துறவிகள் நடந்திருக்கிறாங்க. அவங்க நடந்து வந்த பயணத்தை பார்த்தீங்கன்னா கடைசியாக முடிக்கும் போது ஒரு 15 வருஷம் நடைப்பயணமாக இந்தியாவே சுற்றியிருப்பாங்க. அவங்களுடைய இலக்கு என்னன்னா, அந்த நடந்து வந்தது தான் அவங்க இந்த சத்சங்கமாக, இந்த தீட்சையா, இந்த செயலாக செஞ்சுருப்பாங்க. அவங்க வந்து வெறும் மனிதர்களுக்கு மட்டும் செய்யாம பல ஊர்களுக்கும் பல நகரங்களுக்கும் பல சாலைகளுக்கும் அந்த ஆற்றல்களையும் அந்த வைப்ரேஷன்களையும் அந்த செயலையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு நுட்பமாக அந்த படைப்போட தத்துவம் இருந்திருக்குங்கிறத நீங்க பார்த்துக்குங்க. அதே மாதிரி சில யோகிகளை ஒரே இடத்துல எல்லா யோகிகளையும் குமிக்கப்படுறதில்லை. கைலை மலையில சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் சொன்னபோது எல்லா ஆற்றல்களும் ஒரு இடத்துல குமிக்கப்படுது. அப்படிங்கும்போது அந்த ஆற்றலை சமன் செய்வதற்காக அவரை கூப்பிட்டு, அகத்தியரை கூப்பிட்டு, நீ அந்த பக்கம் போ, தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகிற இந்த பக்கம் இருக்கிற பொதிகைக்கு போ, அப்படின்னா தமிழ்நாடு சைடு போன்னு சொல்லி இந்த பக்கம் வரும்போது அவர் வந்து ஒரு செயல் செஞ்சார்னுபாங்க. அதோட பொருள் என்னன்னா, ஒரு யோகி பல யோகிகள் ஒரே இடத்துல குமிக்கப்படக்கூடாது, பல்வேறுபட்ட செயலுக்கு போகணும். இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடுகளில் அகத்தியரோட தாக்கமும் அகத்தியரோட செயலும் ஒரு காலகட்டத்தில் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நீ பொதிகை மலையில போய் அந்த செயலை செய்யுங்கிறது என்னன்னா, அந்த ஆற்றலாக அந்த ஒளியாக இருந்து பல்வேறுபட்ட செயல்களை வந்து அகத்தியருடைய ஆற்றல் வந்து செய்ததாக ஒரு மிக நுட்பமான செயல். பொதிகை மலையில அந்த அகத்தியர் பெருமானுடைய ஆற்றலும் அந்த கல்யாணி தீர்த்தம், அகத்தியருடைய பால்ஸு இதுலெல்லாம் நிறைஞ்சு கொட்டி கிடக்குன்னு சொல்லலாம். இந்த ஆற்றல் பேர் ஆற்றலாக அகத்தியர் எத்தனையோ அதிசயங்களை எத்தனையோ அற்புதங்களை பண்ணியிருக்கிறார். அகத்தியர் என்பது இவங்க எல்லாரும் ஒரு உருவத்தை வடிச்சு வச்சு அந்த செயலை வடிச்சு வச்சு அவங்க ஒரு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அகத்தியர் என்பது ஒரு பேர் மனித ஒரு செயல்ல இருக்கிற ஒரு ஆற்றல்னு சொல்லலாம், மிக நுட்பமான ஒரு ஆற்றல்னு சொல்லலாம். இது படைப்போட தத்துவத்தை அதனாலதான் ஒரே இடங்கள்ல எல்லா யோகிகளும் இருக்கக்கூடாதுன்னு பல்வேறுபட்ட இடங்கள்ல பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி தான் இப்ப ஞானங்கிறதுல ஒரே மாதிரி ஞானம் அடைய மாட்டாங்க. இயேசுவா இருக்கட்டும், மகாவதார் பாபாவா இருக்கட்டும், லாகிரியா இருக்கட்டும், ராமகிருஷ்ணரா இருக்கட்டும், விவேகானந்தரா இருக்கட்டும், வள்ளலாரா இருக்கட்டும், இப்படி இவங்க எல்லாருமே போகரா இருக்கட்டும், யுக்தேஸ்வரா இருக்கட்டும், லாகிரியா இருக்க இவரா இருக்கட்டும், நம்ம கன்ஃபியூஷஸா இருக்கட்டும், புத்தரா இருக்கட்டும், யாரும் ஒரே மாதிரி ஞானம் அடைய மாட்டாங்க. வெவ்வேறு பரிணாமத்துல, வெவ்வேறு தருணங்களை, வெவ்வேறு சூழல்ல, வெவ்வேறு செயலாக்கத்துல, வெவ்வேறு வடிவத்துல, வெவ்வேறு செயல்ல ஞானம் அடைவாங்க. ஆனா அந்த ஞானத்தோட தத்துவம், ஞானத்தோட செயல் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இந்த வடிவத்துல ஞானம் அடையணும், ஞானம் பெறணும் அப்படின்னு ஒரு செயல் வச்சிருப்பாங்க.
அந்த தத்துவார்த்த அடிப்படையில் ஒரு பெரிய வேலையை, பெரிய செயலை வந்து அவங்க சரித்திரம் வாய்ந்த செயலை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு செயலை செய்வாங்க. இப்போ நமக்கு ஒரு செயல் இந்த ஞானத்துக்குள்ள கிடைக்கப்பட்ட போது இந்த செயல்ல இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பயணம் ஒன்று தேவைப்படுது, மிகப்பெரிய டிராவல் ஒன்று தேவைப்படுது, தினந்தோறும் ஒரு உரை மக்கள்கிட்ட நிகழ்த்துறது ஒன்று தேவைப்படுது. ஒரு பக்கம் தியானம், ஒரு பக்கம் உரை, ஒரு பக்கம் டிராவல், இன்னொரு பக்கம் சத்சங்கம், இன்னொரு பக்கம் நம்ம சந்திக்கிற நிறைய பேர்ல 100 பேர்த்துல 45% பேர் பெருநோய் கொண்டவங்க, காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கிறவங்க, பல ஆண்டுகளாக மருந்தை உண்டு கொண்டு அது தீராத நோய்கள்ல இருக்கிறவங்க. அந்த செயலுக்குள்ளேயும் நமக்கிட்டேருந்து ஒரு செயலாக்கத்துல இருக்கிறதுனால அந்த செயலையும் சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பும் இறைவன் அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கிறதுனால அந்த பணியையும் நம் மறைப்பொருளாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மறைப்பொருளாக மக்களுக்கே தெரியாம ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பணியும் செய்கிறோம். எந்த மருந்தையும் கொடுக்காம நான் சொல்லப்பட்டது எனக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில கிடைக்கப்பட்டது, ஒரு மனிதனே மருந்தா இருக்கணும். போகர் சொன்னதுதான், ஒரு மனிதனுடைய சுவாசமே மருந்தா இருக்கணும். அந்த மாதிரி தான் மருந்தோ இந்த செயல்லாம் தாண்டி ஒரு மனிதனுடைய நிலையும் ஒரு மனிதனுடைய ஆற்றலும் ஒரு பெரும் நோய்களை பெரும் செயல்களை உருவாக்கும், மாற்றி அமைக்கும், அதை சரியாக ஒரு வடிவமாக எடுத்துட்டு போகுங்கிற மூலப்பொருளால தான் இந்த பயணத்தையும் இந்த டிராவலையும் நினைக்கிறோம். என்னுடைய உறவினரோ என் குடும்பத்தில் இருக்கிறவங்களோ அவங்கள நான் சந்தோஷப்படுத்த முடியாம கூட சில நேரத்துல போகலாம், அவங்க என் மீது வருத்தம் கொள்ளலாம். ஆனால் இந்த காலமும் இந்த சூழ்நிலையிலும் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையில நான் ஒரு பொழுதும் என்னுடைய இறுதி காலம் வரை இந்த ஏதோ ஒரு வடிவத்துல மக்களுக்கு பயன்பாட்டாக என்னுடைய பயணத்துல இருந்து கொண்டே இருக்கும். அதுல வந்து எந்த மாற்றமும் இருக்காது. எந்த ஒரு செயல் என்பது மக்கள் வந்து எப்படி வேணாலும் ஒரு விஷயத்தை ரிசீவ் பண்ணலாம். ஆனா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையை மிக சரியாக கொடுக்கணும். இந்த காலகட்டத்துல மக்கள் வேற மாதிரி ஒரு ஆன்லைன்ல போய் ஒரு விஷயத்தை போய் விழிப்போட இந்த உலகத்துல நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, யார் எந்த தலைவர், என்ன மாதிரி விஷயம் அப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஞானத்தை, அந்த தியானத்தை, அந்த சக்தியை, அந்த ஆற்றலை அவ்வளோ சீக்கிரம் உணர முடியுமா, அவ்வளோ சீக்கிரம் கத்துக்க முடியுமா, இல்லை அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியுமாங்கிறது தெரியாது. அதை கண்டறியறது, அதை உணர்றது அவ்வளோ சாமானியா அது சாத்தியம் கிடையாது. அதுக்குள்ள அவ்வளோ பெரிய ரிஸ்க்கும் அவ்வளோ பெரிய விஷயமும் இருக்கு. அதனால அவங்க கண்டறியறதுக்குள்ள நான் அவங்கள கண்டறிஞ்சாகணுங்கிறதுக்கு தான் இந்த பயணமே. அவங்க என்ன கண்டுபிடிச்சி, என்ன அடையாளம் கண்டுபிடிச்சி இவர்கிட்ட ஒண்ணு இருக்குன்னு வர்றதுக்குள்ள காலம் முடிஞ்சு போயிடும். அதுக்குள்ள நாம அவங்கள போய் சந்திச்சு பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த பிரயாணத்தையும் இந்த பயணத்தையும் நம்ம மேற்கொள்றோம். இதோடைய பொருளையும் இதோட சாராம்சத்தையும் தெரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஒரு பாமரத்துல ஒரு வில்லேஜுக்குள்ள போனீங்கன்னா அவங்க வாழ்கிற வாழ்க்கை மிக சரின்னு மக்கள் வாழ்வாங்க. நகரப்புறங்கள்லையும் அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ள ஆயிரம் முரண் இருந்தாலும் அந்த வாழ்க்கைக்குள்ளேயே தன்னை சுருக்கி கொண்டு ஒரு வட்டத்துக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அதுக்குள்ளேயே சுற்றிட்டு அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சு கொள்வாங்க. நிறைய கிராமப்புறங்கள்ல மருத்துவமனைக்கு போகிறதோ மாத்திரை உண்கிறதோ ஊசி போடுறதை கண்டாவ பயந்து ஓடுவாங்க. கொரோனா காலகட்டத்தில எல்லாம் கொரோனாவை கண்டு பயந்ததோட ஊசியை கண்டு பயந்து ஓடுனவன் பல பேர், ஊசியை கண்டு ஊரை காலி பண்ணிட்டு போனவன் பல பேர். அந்த ஊசின்னு சொன்னாவே அவனுக்கு உயிர் மூச்சு நின்னுற மாதிரி சொன்னவன்லாம் பல பேர் இருக்கான். அதை கதை கதையா கிராமங்கள்ல ஒவ்வொரு பகுதியில நின்று தெருக்களா நின்று பேசுனதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ ஒரு மக்கள் எதை மாதிரி செயல்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி செயல்ல வாழ்றாங்க, என்ன மாதிரி செயல்ல இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஆயிரம் படிச்சிருந்தாலும் இன்னமும் அந்த மூட நம்பிக்கைகளும் புரளிகளும் ஒரு மனிதன்கிட்ட தெளிவுனஸ்ங்கிறதை அடைய விடாத ஒரு சூழல் இருக்கு. ஒரு இவ்வளவு தூரம் சத்சங்கத்துக்கு வந்தும் சில பேரால பௌர்ணமியில கண்ணு முழிச்சு அந்த சத்சங்கத்துல எதற்காக வந்திருக்கோம், என்ன செயலுக்காக வந்திருக்கோம், அவர்கிட்ட என்ன செயலை கேட்கணும், நம்ம என்ன செயலை பெறணும், நம்ம என்ன செயல்ல இருக்கிறோம் விட்டுட்டு சில பேர் தூங்குவாங்க. சில பேர் வந்து அதை பார்த்துக்கலாம், அந்த இடத்துக்கு வந்துட்டோமேன்னு உட்காந்துக்குவாங்க. அது அப்படி இல்லைங்கிறத அது தெரிஞ்சுக்கணும். அதுதான், அது நம்மளை அறிய விடாது, நம்மளை தெரிய விடாது. இந்த உலகமே அப்படித்தான். ஒரு மனிதன் நிஜத்தை அறிஞ்சுக்கிறதா நினைச்சு தேடிக்கிட்டே இருக்கிறான். நிஜம் என்பது தனக்குள்ளே இருக்கு. அதை வந்து உணரணும், அதை வந்து அதுக்கான ஒரு பொக்கிஷமான செயல் இருக்குங்கிறத அவனுக்கு தெரியாது. அவனுக்கு எல்லாத்தையும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெஸ்ட்டாக போய் ஆன்லைனில் செலக்ட் பண்ணி இதோட இது பெஸ்ட்டு, அதோட அது பெஸ்ட்டுங்கிற மாதிரி சில பேர் தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நிஜம் என்பது என்னன்னா தனக்கு பக்கத்திலே இருக்கும், இல்லை தனக்குள்ளே இருக்கும். அதை அவனால் கண்டுபிடிக்கவே முடியாது. அவன் கண்டுபிடிக்கிற நேரத்தில் செத்து போயிடுவான். இதான் உலகத்தோட தத்துவம், உலகத்தோட செயல் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் கடைசியில ஆகா இந்த இப்படி பக்கத்திலே இருந்திருக்கடா, விட்டுட்டோமடா அப்படின்னா அவன் கடைசி நிமிஷத்துல போய் அது தெரியும் அவனுக்கு. லாஸ்ட் மினிட்ல தெரிஞ்சு என்ன பண்ண போறது? இப்படித்தான் இந்த உலகத்தோட செயல்கள், இந்த உலகத்தோட இயக்கங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதை நீங்க பார்த்துக்கங்க. நம்ம ராமேஸ்வரம் சத்சங்கம் முடிச்சுட்டு இந்த பொதிகை மலையில இருக்கிற கல்யாணி தீர்த்தம், இந்த அகத்தியரோட பால்ஸுக்கு வரணும்னு ஒரு செயல், அதுக்காக அங்கே போயிட்டுருக்கேன். அந்த செயலையும் காலையில பார்த்துட்டு அங்கேயே பொதிகையிலே அந்த அம்பாசம இதுலேயே அம்பையில் அந்த அங்கேயே தங்குற பாவநாசத்திலே தங்கிட்டு இரவு அந்த அந்த செயலையும் பார்த்துட்டு அங்கே இருக்கிற மலையிலேருந்து ஒரு செயல் வந்து ஒரு செயல் இருக்கு அங்கே, அதனால வந்து நம்ம அங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல், இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கணும்னு ஒரு செயல், அங்கே ஒரு செயல் நிகழ்த்தணும். அதனால அங்கே அந்த பயணத்துக்குள்ளே போயிருக்கோம். அதை முடிச்சுட்டு அடுத்த செயல் என்ன, அடுத்த விஷயம் என்னங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதனால தயவு செய்து எப்படியாவது விழிப்போட ஏதோ ஒரு சூழல்ல நீங்க உங்களுக்குள்ள ஒரு தெளிவுல இந்த தியானம் பண்றதுக்கு, இந்த தியானத்தை தெரிஞ்சுக்கிறது, அது நிஜமா யதார்த்தமா தியானத்தை பண்ணணும். ஆர்டிபிஷியலா தியானம் பண்ணாம, தியானத்தை வேற மாதிரி வியாபார ரீதியா பண்ணாம, வியாபார ரீதியா அணுகாம, வியாபார ரீதியா நாமளும் பார்க்காம, தியானத்துக்குள்ள ஒரு ஆசைய தியானமே ஆசையாக அதை ஒரு பந்தாவாக எடுத்துட்டு வராம ஒரு யதார்த்தமா எடுத்துட்டு வரணும். யதார்த்தமா பெற்று நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நான் வந்து உங்கள்கிட்ட ஏதோ ஒரு ரூபத்திலிருந்து பின்பக்கமா உங்களுக்கு ஒரு குரலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்க பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயல் நிகழ்ந்தே தீரணும். ஒரு நல்ல சரித்திர வாய்ந்த செயலை நம்ம நிகழ்த்தி காட்டணும். அப்படி காட்டும்போது தான் மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை உருவாக்க முடியும். அடுத்த வாட்டி யாராவது சத்சங்கத்தை கலந்துக்கணும்னா சின்ன குழந்தைகளா இருந்தா கூட, ஒரு 2 வயசு 3 வயசா இருந்தா கூட, இல்லை வீட்டில் குழந்தைகள் இருந்தா கூட்டிட்டு வாங்க. அதுகளுக்கும் இன்னும் நீங்க பட்ட துன்பத்தை, நீங்க பட்ட கஷ்டத்தை அதுங்க படக்கூடாது. அடுத்த ஜென்ரேஷனை ஒரு புது ஜென்ரேஷனை உருவாக்கணும். ஒரு புது தெளிவோட உருவாக்கணும். ஒரு ஆற்றல் உள்ள செயலோட, ஞானம் உள்ள செயலோட உருவாக்கணும். என் தாயாரெல்லாம் என்னை 5 வயசுல தியானத்தை கூட்டிட்டு போயிருந்தாங்கன்னா, நான் ஞானம் அடைகிறனோ இல்லையோ, அந்த 5 வயசுல ஒரு கெட்டவனா இல்லாம அந்த 5 வயசுலேருந்து ஒழுங்கான மனிதனாச்சும் வாழ்ந்திருப்பேன். நான் மனிதனா வாழ்றதுக்கு, மனிதனா தெரிஞ்சுக்கிறதுக்கு 35-40 ஆண்டுகள் ஆயிருக்கு. அப்ப சிறு வயதுல இருக்கிற உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய குழந்தைகளை நீங்க இப்பையிலேருந்து உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால நீங்க அதை பார்த்துக்கங்க. அடுத்த முறை சத்சங்கத்துக்கு வரும்போது குழந்தைகளை அவசியம் கொண்டுட்டு வாங்க. அதுங்க சேட்டை பண்ணட்டும், உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் கொடுக்கட்டும், எனக்கும் கொடுக்கட்டும், பரவாயில்ல. அதுங்க தான் நாளைக்கு இந்த உலகத்துல ஏதோ ஒரு செயல் செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதுங்க. அதுங்க ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாகி வரணுங்கிறதான் நம்மளுடைய அடிப்படையாக இருக்கிற ஒரு செயல். நீங்க அதை பார்த்துக்கணும். அதனால அவசியம் ஒரு நல்ல செயலாக்கத்துக்கு வாங்க. அதே மாதிரி சத்சங்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்கள் உடலையும் உங்கள் செயலையும் ஒரு செயல் பண்ணிக்கங்க. சத்சங்கங்கிறது ஒரு இடம் என்னன்னா, வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு உரை நிகழ்த்துறது. ஒரு மனிதன் எப்படி வேலை கிடைக்கிறதுக்கு இன்டர்வியூ போய் அங்க தூங்க மாட்டான்ல, அந்த இன்டர்வியூல எவ்வளவு கவனமா இருப்பான். ஒரு மனிதன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு அந்த எக்ஸாம் காலில் போய் தூங்குவானா? இல்லை எக்ஸாமுக்கு படிக்கிற ஒரு மாணவன் எப்படி இருப்பான்? அந்த மாதிரி தியானம் பண்ணணும், தியானத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறவன் எப்பொழுதும் விழிப்போட இருப்பான். அவனுக்கு தூக்கமோ அவனுக்கு செயலெல்லாம் ரெண்டாவது பட்சமா இருக்கணும். நம்ம எத்தனையோ வருடங்கள் தூங்கி இருக்கிறோம். வீட்டில் தூங்குறோம், பஸ்ஸில் தூங்குறோம், டிராவலில் தூங்குறோம். ஆனால் ஒரு சத்சங்கமோ ஒரு தியானம் பண்ற இடத்துலையோ தூங்குவதோ ஒரு செயல் செய்வதோ நாமளே நம்மளை ஏமாற்றிக் கொள்வதும் ஏமாந்து போவதற்கு சமமாய் போயிடும். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.